வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்தில் மக்கள் எல்லா நாட்களிலும் அவர்களுக்கு தேவையான எல்லாம் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இதுவும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு சொல்லுவீங்கல்ல. அதாவது உங்க வீட்டுல யாரோ ஒரு வேலையை பார்க்கல, அவங்கள நல்லா கூப்பிட்டு நல்லா திட்டு திட்டு திட்டிடுறீங்க. அடுத்த தடவையிலேருந்து அவங்க அந்த வேலையை ஒழுங்கா பண்ணாங்கன்னா நல்லா மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிம்பாங்க. அது தப்பு. இவங்களுக்கு தான் முதல்ல சூடு வைக்கணும். ஏன் தெரியுமா? நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, அதுதான் உண்மையான பழமொழி. சுவடு அப்படின்னா என்ன? இந்த மாட்டுடைய குழம்பு அடி பதிகிறது அல்லவா, அது. இப்போ இந்த மாடு வலிமையானதா இல்ல தொத்தல் மாடான்னு எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்? அந்த மாட்டை சேத்துல நடக்க வைப்பாங்களாம். நடக்கும்போது அந்த மாட்டுடைய குழம்பு எவ்வளவு ஆழம் பதிகிறதோ அத்தனை வலிமை அதுக்கு இருக்குன்னு அர்த்தம். தொத்தல் மாடா இருந்தனாக்கா அப்படியே காலை வச்சுட்டு போயிட்டே இருக்கும் போல இருக்கு. அதனால நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, அந்த ஒரு சுவட்டை பார்த்தாலே ஏ இது நல்ல மாடுறா அப்படின்னு சொல்லுவாங்களாம். நாம என்ன பண்ணிட்டோம், இந்த பழமொழியெல்லாம் காதல வாங்கிக்கிறோம். ஆனா வாங்கி கொண்ட அந்த பழமொழியை என்ன செய்யறோம், நாம கயிறு திரித்து விடுகிறோம். இப்படியாத்தான் இருக்கணும், இதுதான் அர்த்தம் அப்படின்னு நம்மளா நினைக்கிறோம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு நீங்க போடாதீங்க. இந்த மாட்டுக்கு சூடு போடுறதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு காரியம். அது வாயில்லா ஜீவன், அதுக்கு போய் சூடு போடலாமா? உங்களுக்கு நீங்க போட்டுக்கலாம். என்னன்னு கேட்டா, ஐயோ நான் இந்த மாதிரி தப்பா பேசிட்டேன், இந்த மாதிரி தப்பா பண்ணிட்டேனே அப்படின்னு உங்களோட மனசுல ஒரு மாற்றம் வரணும். சூடு போட்டாப்புல நீங்களா நினைச்சுக்கணும். அப்படிதான் உலகம் மாற முடியும். நான் இப்படியே தான் இருப்பேன்னாக்கா அது சரிப்பட்டு வராது. ஸோ நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படிங்கிறத இனிமே அதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணுமே தவிர, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு எல்லாம் கரெக்டா பண்றார் சொல்ல வேண்டாம். ஏன்னா சொன்னா பழமொழி தப்பு, நீங்களும் தப்பு. இன்னொன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த பக்கத்து வீட்டுல புதுசா டிவி வாங்கியிருக்காங்களாம். ஐயோ என்ன சத்தம் போட்டு வைக்கிறாங்க பாரு, மற்றவங்க வீட்டுல ஒருத்தரும் சாப்பிட வேண்டாமா, தூங்க வேண்டாமா, பேச வேண்டாமா, இந்த மாதிரியா? அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிக்கும். ஏன்னா மிட் நைட்ல ஏதோ ஷோ பார்த்துட்டு இருக்கான். அப்படி அல்ல, அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். அவன் எதுக்கு அர்த்தராத்திரியில கொடை பிடிக்கிறான்னாக்கா அது என்ன அர்த்தம்? அல்பம் அப்படிங்கிறீங்களே. எவனானு ராத்திரியில கொடை பிடிச்சுன்னு போயிருக்கானா, மழை பெய்யாத போது, வெயில் அடிக்காத போது, நீங்க வந்து இதை கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆமா, ஒருத்தன் கொடையை எடுத்துன்னு போயின்னு இருக்கான், ராத்திரி 11:45, அவன் 12:30 மணி வரைக்கும் நடந்து போகணும். அவன் கொடையை எடுத்துன்னு போனான்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஒண்ணு, இந்த ஆளு கிறுக்குன்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, புதுசா கொடை வாங்கியிருக்கான் போல இருக்கு, அதை எல்லாருக்கும் காட்டிட்டு போறான் அப்படின்னு நினைப்பாங்க. இது ரெண்டுமே தப்பு. அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான். அதாவது ரொம்ப வறுமையில இருந்து கஞ்சிக்கு கூட கஷ்டப்பட்டவன் வேலை தேடி பட்டணத்துக்கு வரான். அந்த வந்த இடத்துல ஒரு இடத்துல அண்டிக்கிறான். அண்டி கொள்ளும் பொழுது அவனுடைய நல்ல பயனின் வினை பயன் அங்க யாரோ ஒருத்தர், ஏன் தம்பி நீ ஊர்லேருந்து வந்திருக்கே, எவ்வளோ படிச்சிருக்க? நான் ரொம்ப படிக்கலைங்க, இவ்வளவுதான் அப்படின்ன போது, பரவாயில்லையா, அதுக்கு தகுந்த வேலை நான் உனக்கு எங்கேயானு கொடுத்தா நீ பண்றியா அப்படின்னு. ஆ பண்றேன் ஐயா. அவன் பண்றான். அந்த வேலையை பண்ணும்போது அங்க ரொம்ப நல்லா வேலை பார்க்கறான். அந்த முதலாளிக்கு பிடிக்குது, நீ மற்ற எல்லா இடத்தையும் நீயே பாருன்னு சொல்றான். கடைசியில அந்த பொண்ணையும் கட்டி வைக்கிறான். எப்படி வாழ்க்கை திசை மாறுகிறது பாருங்க. அவன் அல்பனா இருந்தாலும் அவனுக்கு வாழ்வு எப்படி படிப்படியா அவனுடைய பணிவுனால வருது. அவன் முதலாளி ஆயிடுறான். அந்த பெரியவர் இல்லாத போது இவன் முதலாளியாகும் பொழுது அவனை தேடி இந்த ஊர்லேருந்தோ வெளியிலேருந்தோ யாராவது அவனுடைய ஃபேக்டரிக்கு வந்து, ஐயா நான் வெளியூர்லேருந்து வரேன், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட கிராமத்து குடும்பம், என்னை நம்பிதான் எங்கள் ஊரில் குடும்பம் இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு சாதாரண வேலை கொடுங்க. இருக்குப்பா, என்னோட நூல் மில்ஸ் இருக்கு, அங்கே வா உனக்கு வேலை தரேன் அப்படிம்பான். அப்படி வந்து கேட்குறவன் ஒரு கொற்ற மழையில, இதை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, அந்த வீட்டு வாசல்ல ராத்திரியில அந்த பெல் அடிக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா பாவம் மழையில நனைஞ்சு ஒரு பையன் நடுங்கிக்கிட்டு நிற்கிறான். யாருப்பா நீனா? நான் அந்த மாதிரி இந்த கிராமத்துலேருந்து வரேங்க, என்னால் சீக்கிரமா வர முடியல, இங்கே உங்களோட மில்லில் எனக்கு வேலை கிடைக்குமா? இன்னொருத்தங்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க, காலையில வந்து பார்த்துருக்க வேண்டியதானே, என்ன நீ பாட்டு அர்த்தராத்திரியில் என்ன தூக்கத்தை கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லல அவன். ஏன்னா அவன் எதை நினைக்கிறான், நம்ம ஒண்ணும் இல்லாம இந்த ஊருக்கு வந்து ஒண்டினோம், ஒண்டினவனுக்கு இன்னைக்கு அத்தனை பெரிய உயர்வு கிடைச்சது, அண்டி வந்தவனை நம்ம கைவிடக்கூடாது. சரிப்பா அங்க திண்ணையிலேயே படுத்து தூங்கு, காலையில பாத்துக்கலாம், சாப்பிட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான். இல்லைங்க இரு அப்படின்னு சொன்ன உடனேவே அவனுடைய குறிப்பறிந்து மனைவி ஏதோ ஒரு பிரெட்டையோ எதையோ கொண்டு வந்து கொடுப்பா. அவன் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு அவன் அங்கேயே படுத்துப்பான். அடுத்த நாளைக்கு அவனுக்கு வேலை தருவான். அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான். இனிமே அடுத்த தடவை அல்பனுக்கு இந்த பக்கத்து வீட்டுல புது டிவி வாங்கி அலற வச்சாக்கா அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான்னு சொல்லக்கூடாது. அவன் அர்த்தராத்திரியில டிவி போடலாம், ஆனா கொடை பிடிக்க மாட்டான். அதாவது தெரியாம பழமொழிகளை புரியாம நம்ம தான் பேசக்கூடாதுன்னு சொல்ல வருது. ஆனா இன்னொரு வார்த்தையும் வருது, பேசக்கூடாது. நமக்கு தெரிஞ்சாலொழிய பழமொழியை ஒழுங்கா பேசணும் இல்லையா? வெந்து கெட்டது முருங்க, வேகாமல் கெட்டது அகத்தி. இது வந்து சமையல் செய்யறவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த முருங்கைக்கீரைய குழைய வேக வச்சுட்டீங்கன்னா அதுல இருக்கிற ருசியே போயிடும். அதனால வெந்து கெட்டது முருங்கை, வேகாம கெட்டது அகத்தி. இந்த அகத்திக்கீரையை பூரா வேக வைக்காம நீங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா பேதி ஆகும். அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஓ, அதுல இருக்கிற சத்தெல்லாம் போயிடக்கூடாதுன்னு லேசா பெரட்டினேங்கனாக்கா, பெரட்டினா அது வயத்தை பெரட்டிடும். ஆக முருங்கைக்கீரையை ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அகத்திக்கீரையை ரொம்ப வேக வச்சே ஆகணும். இந்த பழமொழி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சமையல் அறைக்கு போகும்போது இதை சொல்லிக்கலாம். முருங்கைக்கீரையை நன்றாக வேக வைக்கக்கூடாது, அகத்திக்கீரையை நன்றாக வேக வைக்க வேண்டும். நீங்கள் சமைப்பதாக இருந்தால் இந்த பழமொழி உங்களுக்கு பயனாகும். இல்லாட்டி யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. இது கேள்விப்பட்டிருப்பீங்களே. சொல்ல வேண்டாததை சொல்லி மாட்டி விடுறது ஒண்ணு. யாரை சேர்த்துக்க கூடாதோ அவனை கூட்டு சேர்த்துக்கிட்டா நம்ம போற காரியம் உருப்படாது. இது புரிஞ்சிருக்கும். சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ரெண்டு கதை சொல்லுவாங்க. ஒன்று, அந்த ஆண்டிங்கிறவன் வந்து சிவனடியார்கள். அவர்கள் வந்து பைராகி மாதிரி காவி கட்டியிருப்பாங்க, தோல்ல காவடி எடுத்துட்டு இருப்பாங்க. இல்லாட்டா அவங்க ஒரு கப்பரை எடுத்துட்டு வந்து சிவன் நாமத்தை சொல்லி பாடி உடனே அந்த சங்கு இருக்கும், அதை எடுத்து ஊதுவாங்க. அந்த ஊதினாக்கா இந்த சிவனடியார் வந்திருக்கிறாரு, அவருக்கு பிச்சை போடணும், அரிசி போடணுங்கிறது ஒரு வழக்கம் இருந்தது அந்த காலத்துலாம். யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பிடி அரிசி போட்டாங்க. இப்போ ஒரு பிடி அரிசி விலையை பார்த்தாக்கா அவனுக்கு கையெடுத்து கும்பிட்டு அப்பா நீ போப்பான்னு சொல்லிடுவோம். இப்போ வரதும் இல்லை ஜாஸ்தி. ஒரு வீட்டில் ஒரு குழந்தைக்கு என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்க, அந்த பார் நீ இந்த மாதிரி சண்டித்தனம் பண்ணேன்னா நான் உன்னை அந்த ஆண்டிக்கிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன், அந்த சங்கோதின்னு வரான் பார் அவன்கிட்ட பூச்சாண்டின்னு அவனை பயமுறுத்தி வச்சிருப்பாங்க. அவன் என்னாச்சு, ஒரு நாளைக்கு இவன் வந்து ஊதுன போது இந்த குழந்தை அம்மா பூச்சாண்டின்னு போய் சொல்லியிருக்கான் அம்மா கிட்ட. சீச்சே, அவன் வந்து அவனுக்கு நம்ம அரிசி போடலாம் வா, எடுத்துன்னு வா. அதாவது இந்த பொண்ணுக்கு குழந்தைக்கு பயத்தை போக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட அரிசி அது கையில கொடுத்து எடுத்துன்னு வரா. அது இங்க கிட்ட வந்து போடுற போது இந்த லூசு சும்மா தானே இருக்கணும், யார நான் லூசுன்னு சொல்றது அந்த ஆண்டிய. அந்த நேரத்துல அவனுக்கு குஷி தாங்கலை, சின்ன பாப்பா போடுறதுன்னு சங்க எடுத்து ஊதினா பாரு, அது அத்தனை அரிசியும் கீழே போட்டு அலறிண்டு உள்ள ஓடி போச்சு. அவ சொல்ற, ஏன்யா உனக்கு நான் அரிசி போடுறதுக்காக அந்த குழந்தைக்கு பயம் போகணுங்கிறதுக்காக அரிசி வந்து உன்னை யார் இப்ப ஊத சொன்னா, நல்லா காரியம் நடந்துட்டு இருக்கிற போது கெடுத்துட்டியே போ அப்படின்னு அவனை திட்டினாலாம். சும்மா இருந்த சங்கையை ஊதி கெடுத்தானாம் ஆண்டின்னு அது ஒரு கதை. இன்னொரு கதை என்னன்னு கேட்டா, ரெண்டு ஆடு திருடங்க. ஒரு இடத்துல கீலாரிகள்னு சொல்வா, கீதாரிகள் கீலாரிகள்ங்கிற வசனம் வரும். அவங்க யாருன்னா ஆட்டுக்கிடையை காவல் காப்பவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆட்டெல்லாம் ஒரு இடத்துல இப்படி இருக்க வச்சுட்டு, பட்டிக்குள்ள இருக்க வச்சுட்டு இவங்க பக்கத்திலேயே ஒரு கயத்து கட்டில் போட்டு படுத்திருப்பாங்க. இந்த பக்கம் ஒருத்தன் படுத்திருப்பான், அந்த பக்கம் ஒருத்தன் படுத்திருப்பான் காவலுக்கு. இந்த திருடர்கள் என்ன பண்ணாங்களாம், போகும்போது இன்னொரு ஆள் வந்தானா, எங்க போறீங்க, நானும் வரட்டுமான்னா, இது பார் மூச்சு காட்டாத, உன் தோல்ல ஒரு ஆட்டை தூக்கி போடுவேன், ஓசப்படாம நீ எடுத்துட்டு வரணும் அப்படின்ன பொழுது சரி அப்படின்னானாம். இவன் என்னமோ சரி சாதிக்க போறான்னு நினைச்சு இவனையும் அழைச்சிக்கிட்டு போய் அங்க ஓசப்படாம அந்த கெடைக்குள்ள இருந்த நல்ல கொழுத்த ஆடா ஒன்று எடுத்து ஒரு திருடன் தோல்ல போட்டுக்கிட்டான், இன்னொரு திருடன் இன்னொருத்த போட்டுக்கிட்டான். அப்ப அந்த நேரத்துல அந்த ஆடு ரெண்டும் மேன்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. கத்த ஆரம்பிச்ச உடனே, டேய் சங்க பிடிடா அப்படின்னா, சங்கு அப்படின்னாக்கா ஏய் சங்க பிடிச்சிருவேன் அப்படின்னாக்கா இந்த இடம் சங்கு, இந்த ஒலி வர்றதுனால இந்த இடம் சங்குன்னு பேரு, சவுண்ட் பாக்ஸ் அப்படிங்கிறோமே இந்த ஒலி. அதனால சங்க பிடிடானோடனே அவன் என்ன நினைச்சான், சங்கு ஊத சொல்றான்னு சொல்லிட்டு சும்மா கிடந்த சங்கை எடுத்து போன்னு ஊதினான் பாரு. இந்த கீதாரிகள் ரெண்டு பேரும் முழிச்சுட்டு வந்து ஆட்டை பிடுங்கி போட்டதோட இல்லாம இவங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சு சிவனடியார அடிக்கல. ஏன்னு கேட்டா அவன் ஏதோ சங்க ஊதிய நம்மளை காப்பாத்திட்டான்னு சொல்லிட்டு அவனை சாமி இந்தா வச்சுக்கோன்னு அவனுக்கு கொஞ்சம் சில்லறையை கொடுத்து அவனை போக சொன்னாலாம். இது இன்னொரு கதை. மதுரையில மீனாட்சி மில்ஸ்ன்னு இருக்கு. அங்க வேலை பார்க்குறவங்களை அந்த முதலாளி அவ்வளவு நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கிறார், கருமுத்து தியாகராஜ செட்டியார் அவர்கள். அவங்க வீட்டிலலாம் சம்பந்தம் பேசும்பொழுது நல்ல நேரமா பாருங்க பார்த்து இது பண்ற போது மில் சங்கு ஊதிச்சுன்னா சங்கு ஊதிருச்சுங்க, மில்லு சங்கு ஊதிருச்சுங்க, நல்ல நேரம் வெத்தலை பாக்கு மாத்திக்கிடுங்கம்பாங்களாம். மேளதாளம் இல்லாவிட்டாலும் கூட அந்த மீனாட்சி மில் சங்கு எல்லோருக்கும் நன்மை பயப்பது. ஏன்னா அதை நடத்திக்கிட்டு இருந்த முதலாளி எல்லாரையும் அப்படி பார்த்தாருங்கிறதுக்காக சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் சின்ன வயசுல கேட்டது மட்டும் இல்ல, அனுபவிச்சதுனால சொல்றேன். ஒரு முதலாளி நல்லவராக இருந்தால் அவருடைய மில்லில் சத்தம் கேட்டு வெத்தலை பாக்கு மாத்திக்கிற அளவுக்கு அது எவ்வளவு சுபமானதுங்கிறது எவ்வளவு மகிழ்ச்சிகரமான விஷயம். ஆகையினால நாம என்ன கத்துக்கிறோம், சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுக்காமல் ஒன்னும் உதவணும், இல்லையா உதவாக்கரையா பேசாம ஒரு ஓரமா உட்காந்துக்கணும். ரெண்டையும் செஞ்சு அவங்களையும் கெடுக்கக்கூடாது, நாமும் கெட்டு போகக்கூடாது இல்லைங்களா? நல்லா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. ஏன்னு கேட்டா அதை உங்களோட பகிர்ந்துக்க முடியுது. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி. இப்படி கூட சொல்லலாம் இல்ல? இப்படி யாராச்சும் ரெண்டும் கட்டானா பண்ணினாக்கா, இப்பதான் குழந்தைங்க எல்லாம் ஆண்டின்னு கூப்பிடுறாங்களே, சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தாளாம் ஆண்டி அப்படின்னு சொல்லலாம். இதை நான் உங்களுக்கு ஜோக்குக்காக சொன்னேன், வேணும்னா கேட்டுக்கிடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இந்த பழமொழி எல்லா காலத்திலும் பொருந்தும். காவோலையை பார்த்து சிரிச்சுதான் குருத்தோலை, புரிஞ்சிருக்குமே? காவோலையை பார்த்து சிரிச்சதான் குருத்தோலை அப்படின்னா காய்ந்த ஓலையை பார்த்து சிரித்ததாம் குருத்தோலை. ஒரு பனைமரம், அதுல வந்து காஞ்ச ஓலையும் இருக்கு, புதுசா அப்படியே தளிர் விட்டு அழகா அப்படியே அடிக்க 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 அடி ரொம்ப அழகான குருத்தோலை இருக்கான். அது இந்த காஞ்ச ஓலை எப்ப விழுமோன்னு இப்படி காத்துல ஆடின்னு இருக்கும்போது இது சிரிச்சுதான். அப்ப அந்த பழுத்த ஓலை கேட்டுதான், ஏன் என்னை பார்த்து சிரிக்கிற அப்படின்ன பொழுது, இது பார், உன்னால என்ன முடியும், நான் பாரு எப்படி பள பள பளன்னு எப்படி இருக்கேன் பாரு, நீ காஞ்சு போய் கிடக்க, எந்த நிமிஷம் வேணா கீழே விழுந்துருவ அப்படின்னு சொன்ன பொழுது அப்ப அந்த குருத்தோலை சொல்லிச்சான், இதை நீங்க எப்படி ஓலை பேசுவோம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஒரு வயதானவரும் ஒரு வாலிபனும் இன்னைக்கு பேசிக்கிறாங்கல்ல, அப்படி நீங்க நினைச்சு பாருங்க. தாத்தா உன்னால ஒன்றும் முடியாது தாத்தா, நீ எல்லாம் ஓல்டு. இப்ப யாரை கேளுங்க உடனே, ஏய் நீங்களாம் ஓல்டு, உன்னால என்ன முடியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. காரணம், நானும் உன்னை போல் வாலிபனாகத்தாண்டா இருந்தேன், காவேரி இக்கரையிலேருந்து அக்கறைக்கு நீஞ்சி போய் காலேஜில் படிச்சிருக்கேன், இன்னைக்கு வயசாச்சு நடக்க முடியல, கொஞ்சம் அந்த கைத்தடியை எடுத்து கொடுன்னு சொன்னதுக்கா இந்த பேச்சு அப்படிம்பார் அவர். ஆனா அவனுக்கு அந்த இளமை, இந்த மிடுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இள வயசுல ஒரு திமிரு இருக்கும். என்னால எல்லாம் முடியும்டா, மாடியிலேருந்து குதிப்பியா குதிப்பேன், இங்கேருந்து இதை பண்ணுவியா பண்ணுவேன், தாத்தா அதை விட பண்ணியிருப்பாரா இருக்கும். ஆனா அந்த முதுமைன்னு வரும்பொழுது உடம்பில் தளர்ச்சி ஏற்படும், நரை திரை மூப்பு, அதுக்கப்புறமா சாக்காடு, அந்த மாதிரி நேரத்துல இருக்கிற பொழுது உங்களால அதெல்லாம் முடியாது தாத்தா, நீங்க இதெல்லாம் ட்ரையே பண்ணாதீங்க, சும்மா என்னமோ பெரிய இளவட்டம் மாதிரி அப்படின்னு அந்த சுள்ளுன்னு பேசுறாங்க பாரு. அப்போ அந்த தாத்தா சொல்லுவாராம், உனக்கு ஒரு நாள் வரும், நீயும் காவோலையாக போவாய், அந்த மாதிரி என்ன மாதிரி காஞ்சு நடக்கிறதுக்கு கூட முடியாம ரெண்டு பேர் உதவியோடு நீ நடக்க வேண்டி வரலாம், பல்லு இல்லாமல் போகலாம், கண்ணு தெரியாமல் போகலாம். அப்ப உன்னுடைய பேரன் உன்னை சொல்லும் பொழுதுதான் இன்னைக்கு நீ என்ன சொல்றதோட தாக்கம் புரியும்டா அப்படின்னு சொல்லுவாராம். ஆன்னுட்டு தான் போவான். அப்ப கூட ஓ அப்படியா தாத்தா, I am சாரின்னு சொல்லலாம்ல, சொல்ல மாட்டாங்க. பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்த்துருக்கேன். அந்த அந்த இளமை திமிர் சிறிது சிறிதாக ஒரு கல்யாணம் ஆனவுடனே ஓரளவு அந்த திமிர் குறையும். அப்புறம் 2-3 குழந்தைகள் பிறந்து அதுகளை பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து நீ இருக்கிற சம்பளத்தை கொடுத்தன நடத்துற பொழுது அந்த பழைய திமிரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி அந்த குழந்தைங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணி காலேஜில் சேர்த்து நீ முதியவனாகும் பொழுது உன்னுடைய பேரன் சொல்லுவான், உன்னால ஒண்ணுமே முடியாது தாத்தா, நீ எப்படித்தான் இதெல்லாம், நீ இதெல்லாம் எதுக்கு ட்ரை பண்றேன்னு அவன் சொல்லும் பொழுது ஒரு ஃப்ளாஷ்பேக் வரும். எப்படி, அன்னைக்கு நான் என் தாத்தாவை கேலி பண்ணினேன், இன்னைக்கு என்னுடைய பேரன் என்ன கண்ணா பின்னான்னு பேசுறான், நானாவது சுமாரா பேசினேன், இவன் கண்ணா பின்னான்னு பேசுறான். இதுதான் வாழ்க்கை. ஆகையினால முதியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் என்னெல்லாம் சாதிச்சுட்டு இந்த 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 பருவத்துக்கு வந்திருக்காங்கிறத நீங்க கொஞ்சம் யோஜனை பண்ணீங்கன்னாக்க நீங்க இந்த மாதிரி பேச மாட்டீங்க, பேசவும் கூடாது. அதுக்காக தான் இந்த பழமொழியை சொல்றேன். காவோலையை பார்த்து சிரிச்சதான் குருத்தோலை, இந்த குருத்தோலையும் காவோலையாகும் என்பதை மறக்கக்கூடாது. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு அப்படின்னு ஒரு வசனம் சொல்லி வச்சிருக்கிறாங்க, நல்ல பழமொழி. அடம்பன் கொடிங்கிறது தொட்டா ரொம்ப மென்மையா இருக்கும், சில்க் நூல் மாதிரி இருக்கும். அது தரையில எப்படி இருக்கும்னா நல்லா கொடி மாதிரி படர்ந்து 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 இருக்கும். அதுல சின்ன சின்ன வெள்ளை வெள்ளை வெள்ளையா பூக்கள் இருக்கும். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. இந்த தனியா ஒரு அந்த கொடியை மட்டும் எடுத்து சரி வளைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அது வந்து ஒரு எலாஸ்டிக் மாதிரி இருக்கும், லேசில் அறுத்துற முடியாது. பார்த்தா மென்மையா இருக்கும், அப்படியே காலில் படும். நம்ம ஒரு ஸ்ட்ராண்ட்ல அப்படி கால் விரல் மாட்டினா கூட நம்ம தடிக்கு விழுந்துருவோம். ஆனா மென்மையா இருக்கும், அதை பார்த்தாக்கா அது பிச்சுடலாம் போல இருக்கும். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. அதை எப்படி சொல்லி வச்சாங்கன்னா, ஒரு வண்டி சேத்துல மாட்டிடுச்சு, எல்லாரும் தள்ளி பார்க்கறாங்க, முடியல. அதை கொஞ்சம் தள்ளணும். அதுக்கு என்ன பண்ணாங்களாம், இந்த பசங்களை விளையாடிட்டு இருந்த பசங்களெல்லாம் ஒரு தாத்தா கூப்பிட்டாராம். கூப்பிட்டு, அடே அடம்பங்கொடியெல்லாம் திரண்டா மிடுக்குடா, பறிச்சுட்டு வாங்கடான்னாராம். எது தாத்தா அடம்பங்கொடின்னா அவர் வந்து காட்டவும், அது எப்படின்னு கேட்டா நிலத்துல இப்படி வளையுது இல்ல, இந்த ஒரு இடத்துல பிடிங்கினா அடுத்த வேறு அடுத்த வேறு அடுத்த வேறு இவ்வளோ இவ்வளோ நீளமா எடுத்துடலாம். ஆளாளுக்கு கொஞ்சம் அடம்பங்கொடியை எடுத்துட்டு வந்தாங்களாம். தாத்தா ரெண்டு என்ன சொன்னாராம், நீ அங்க பிடிச்சுக்கோ நான் இங்க பிடிச்சுக்கிறேன்னு போட்டு அதை நல்லா முறுக்கிட்டாங்க வடை மாதிரி. அதை வந்து இந்த வண்டியில கட்டி இழுங்கடா பசங்களான்னாராம். அப்படியே சேத்துலேருந்து வெளியில வந்துதான். என்ன தாத்தா இவ்வளோ மென்மையான கொடி? ஆமா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இந்த ஒத்த கொடியா வச்சிருந்தாக்கா என்னால முடியாது. இதே அடம்பங்கொடி மென்மையா இருக்கிற இந்த கொடி ஒரு கொத்து சேர்ந்த உடனே பார், தேர் வடத்தை விட அதிகம் பலம் இருந்தது இல்லையா? அது போலதான் பசங்களா நீங்க எல்லாரும் நான் நான் நானும் மாறு தட்டாதீங்க, ஒற்றுமையா ஒன்றுபட்டு வாழ்ந்தால் நமக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும்டான்னு சொன்னாங்களாம். அடம்பங்கொடி அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்லும் பொழுதே எனக்கு இதுதான் ஞாபகம் வரும். ஒன்றுபட்டால் என்றும் உண்டு வாழ்வு. இந்த வசனம் கேட்டிருக்கீங்களா? காட்டாளுக்கு ஒரு நீட்டாளு, நீட்டாளுக்கு ஒரு முடக்காளு, முடக்காளுக்கு ஒரு நொண்டி குதிரை. பழமொழி நல்லா இருக்கு, ஆனா அது உள்ள ஏதோ கதை இருக்கு போல இருக்கே அப்படின்னு தோணுதா? தோணுது. இப்ப உங்ககிட்ட ஒரு வேலையை நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே போய் செஞ்சீங்கன்னாக்கா எனக்கு சந்தோஷம், ஏன்னா அது உடனே நடந்துரும். ஆனா நீங்க அந்த வேலையை கொண்டு போய் இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து, ஏய் அவங்க பண்ண சொல்றாங்கப்பா, என்னால முடியாது, டைம் இல்லை, நீ பண்ணு அப்படின்னு. அவன் என்ன பண்ணுவான், அவரை யாருன்னே எனக்கு தெரியாது, நான் எதுக்கு பண்ணணும்னு அவன் இன்னும் யாருக்கிட்டயோ கொடுப்பான். கடைசியில் அந்த காரியம் குட்டிச்சவராகி இவனை கேட்குற போது, நான் பண்ண சொல்லியிருக்கேங்க, என்ன பண்ண சொல்லியிருக்கேன், என்ன ஆச்சுன்னா கடைசியில் ஒருத்தரும் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. இன்னாரிடம் இந்த வேலையை கொடுத்தால் செவ்வனே செய்வாங்கிறது உனக்கு தெரியணும். அதைத்தான் இந்த கதை சொல்றது. எப்படின்னு கேட்டா, காட்டாளுக்கொரு நீட்டாளு. காட்டாள் அப்படின்னாக்கா காடு கழனி எல்லாவற்றிற்கும் ஒரு தலைவன், ஒரு ஜமீன்தார் மாதிரி வச்சுக்கோங்களேன். காட்டாளுக்கு ஒரு நீட்டாளு. இவனுக்கு படிப்பறிவு கிடையாது. இந்த நீட்டாளுங்கிறவன் எழுதுறவன். இப்ப கோர்ட்ல எல்லாம் சம்மன் வந்து சப்மிட் பண்றதுக்கு ஒருத்தன் இருப்பான், எழுதி கொடுப்பான். அவன் தான் காட்டாளுக்கு ஒரு நீட்டாள். அவன் எழுதி நீட்டுபவன்.
ஒரு எல்லாத்தையும் எழுதி என்ன ஐயா சொல்லணும் அப்படிங்கிறத கேட்டுப்பான். அவங்க சொல்றதெல்லாம் எழுதி ஒரு தூரம் படிச்சு காட்டுவான். அவங்க ஆமான உடனே என்னமோ இவன் தான் எழுதின மாதிரி இதை நீட்டுவான். இந்த இவன் என்ன பண்றான், அவர் சொன்ன வேலைய அவன் தான் வாங்கிக்கிட்டு அந்த ஓலையை கொண்டு போய் என்ன விஷயம்னு கேட்டா அவர் சொன்னாரு, இப்ப என்னுடைய கழனியில ஒரு பக்கத்தை நான் விற்கலான்னு இருக்கேன், முதல்ல உங்களை கேட்டுட்டு அப்புறமா விற்கலான்னு இருக்கேன், நீங்க வேண்டான்னாக்கா நான் வெளியில கொடுக்குறேங்கிறத எழுதியிருக்கிறாரு. அதை நீட்டால அழகா எழுதிட்டான், நீட்டா எழுதிட்டான். அவன் என்ன பண்ணான், நீங்களே இதை கொண்டு போய் அந்த அடுத்த கிராமத்துல இருக்கிறவர்கிட்ட கொடுத்துட்றீங்களான்னு உடனே சரின்னு எடுத்துட்டு போறான். மாட்டேன்னு சொல்ல முடியல, காசு வாங்கிட்டான். அவனுக்கு ஒரு முடக்காள். அவன் என்ன பண்ணான், அவனுக்கு ஒரு ஆளை தெரியும், அவனால நல்லா நடக்க முடியாது, அவனுக்கு காலில் ஏதோ வாதம், அதனால அவன் நடக்க முடியாது. அவனுக்கு டேய் உனக்கு 4 காசு தரேன், நீ இதை கொண்டு போய் அடுத்த ஊர்ல கிராமத்துல அந்த பண்ணையார்ட்ட கொடுத்துட்டு வரையா அப்படின்னு உடனே ஆ சரி அப்படின்னு. அவன் என்ன பண்ணான், அவன் நொண்டி நொண்டி நடந்து போயிருந்தா கூட சீக்கிரம் போயிருக்கலாம். அவனுக்கு ஒரு நொண்டி குதிரையான். இந்த நொண்டி குதிரை பாதி தூரம் போன உடனே அது படுத்துக்குச்சு. ஆக மொத்தம் அந்த வேலை உருப்படி ஆகலை. இவன் திருப்பி வந்து இவர்கிட்ட சொல்ல, இவர் அவர்கிட்ட சொல்ல, இந்த பண்ணையாள்கிட்ட வந்து இவர் இந்த நீட்டாள் இருக்காரு, நான் சொன்னேங்க அவன் போய் அந்த இதை கொடுக்கல அப்படின்ன பொழுதுதான் அப்ப அவர் நினைச்சுக்கிட்டாராம், நான் மட்டும் 2 வரி படிச்சிருந்தேன்னாக்கா நான் உன்னை கூப்பிட்டுருப்பேனா? காட்டாளுக்கு ஒரு நீட்டாளு, நீட்டாளுக்கு ஒரு முடக்காளு, முடக்காளுக்கு ஒரு நொண்டி குதிரை அப்படின்னாராம். அப்பதான் அவருடைய மனைவி சொன்னாலாம், ஏங்க படிச்சவன் நான் ஒத்தி வீட்டுல இருக்கேங்கிறது உங்களுக்கு மறந்துருச்சான்னு கேட்டாளாம். பாத்தீங்களா, ஹிந்தியில சொல்லுவாங்க கர்கி முர்கி தால் பராபர் அப்படின்னா வீட்டுல சமைச்ச கோழி வந்து பருப்பு சாதம் மாதிரி இருக்கும் அப்படின்னுட்டு, அதாவது அதோட அருமை தெரியாது அப்படிங்கிறப்பல சொல்லுவாங்க. அவ சொல்றாளாம், என்கிட்ட சொன்னா நான் எழுதி கொடுத்துருக்க மாட்டேன்னா, என் தம்பி இல்லையா அவனை கொண்டு போய் குடுறான்னா அவன் கொடுத்துட்டு போறான், அதுக்கு என்னத்துக்கு? அவ அதையே திருப்பி சொல்றான், காட்டாளு, காட்டாளுக்கு ஒரு நீட்டாளு, நீட்டாளுக்கு ஒரு முடக்காளு, முடக்காளுக்கு ஒரு நொண்டி குதிரையான் அப்படின்னதுனால எனக்கு இந்த பழமொழி ஏன் பிடிக்கும்னா அதுக்குள்ள எவ்வளவு அழகான ஒரு கதை. நாமும் என்ன செய்ய வேண்டும், ஒரு வேலையை செய்யணும்னா நாமே செய்யணும், இல்லையா செய்யக்கூடிய ஒருத்தனை கூப்பிட்டு இந்த வாயா எனக்காக இந்த வேலையை நீ பண்ணிடுறியா, நீ பண்றியா கரெக்டா சொல்லு, உன்னால முடியாதுன்னா சொல்லிடுங்கிறத சொல்லிட்டோம்னா அவன் முடிச்சிருவான். இல்லையா என்னால முடியாதுன்னு சொல்லுவான், நீங்களே போய் செஞ்சிடலாம். ஆக மொத்தம் எதையும் தள்ளி போடாமல் மற்றவரிடம் தள்ளி விடாமல் நீங்களே எடுத்துக்கொண்டு செய்தால் எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறலாம். இவ்வளவு நேரம் நீங்க பழமொழியெல்லாம் கேட்டீங்களே, இதுல எந்த பழமொழி உங்களுக்கு பிடிச்சதுங்கிறத எங்களுக்கு எழுதுறீங்களா? நான் இன்னும் கொஞ்சம் நிறைய பழமொழியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்களோட சொல்லலான் இருக்கேன். அது வரைக்கும் நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணுங்க. வணக்கம்.